Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை. இன்று பிரதோஷ விரத நாள், சுபமுகூர்த்த நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் திருக்கடையூர் அபிராமி சமேத அமிர்தகடேஸ்வர சுவாமியினுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் அபிராமி சமேத அமிர்தகடேஸ்வர சுவாமியின் அருளால் ஆயுள் ஆரோக்கியம் ஏற்படட்டும், நோய் நொடிகள் தீரட்டும், குடும்பத்திலே ஐஸ்வர்யம் பொங்கட்டும். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விஸ்வாச வருஷம் ஆவணி மாதம் நாலாம் நாள். இன்று மாலை மூன்று மணி மூன்று நிமிஷம் வரை துவாதசி திதி உள்ளது. அதன் பின்னர் திரையோதசி திதி உள்ள நாள். இன்று அதிகாலை ரெண்டு மணி ஐம்பது நிமிஷம் வரை திருவாதிரை நட்சத்திரமும் அதன் பின்னர் புனர்பூச நட்சத்திரமும் உள்ள நாள். இன்று அதிகாலை ரெண்டு மணி ஐம்பது நிமிஷம் வரை மரண யோகமும் அதன் பின்னர் சித்த யோகம் உள்ள நாள். இன்று அனுஷம் மற்றும் கேட்டை நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரையும், மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை உள்ளது. இன்று ராகு காலம் மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரையும், குளிகை நேரம் பகல் பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரையும், யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை உள்ளது. இப்பொழுது பன்னிரண்டு ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷம் ராசி அன்பர்களே, கொஞ்சம் அடக்கி வாசிக்க வேண்டிய நாள். என்ன எடுத்தோன்னு அப்படி சொல்கிறீங்களே அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா இன்றைக்கி ஒரு கிரக நிலைகள் இன்னைக்குரிய கோச்சார நிலை அப்படி தான் இருக்குது. அதனால் எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி யாருக்காவது வாக்குறுதி கொடுக்கறது கொஞ்சம் கவனமாக இருங்க. அந்த மாதிரி விஷயங்களில் எச்சரிக்கை தேவை. அரசியல்வாதிகளுக்கு சில நெருக்கடிகள் ஏற்படும். தாய் தந்தையருடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சிலருக்கு திடீர் மருத்துவ செலவுகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. பிரயாணங்கள் பயணங்களின் பொழுது கவனம் தேவை. வாகனத்தை மாற்றணும், பைக்கையோ காரையோ இல்லை கமர்ஷியல் வெஹிக்கிளையோ அப்படின்னு முயற்சி செய்பவர்கள் அது சம்பந்தமான விஷயங்களில் உங்களுக்கு ஒரு ப்ரோக்ரஸ் வரும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் ஃபுட் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ், கேட்ரிங் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்கள், ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி நடத்துபவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு, மகத்தான வழிபாடு. முருகப்பெருமானை நீங்கள் சண்முக கவசம் பாடி வழிபடுவது ரொம்ப விசேஷம். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு.
ரிஷப ராசி அன்பர்களே, விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். விட்டு கொடுத்து போனவன் கெட்டு போனதில்லை, அதை மனசில் வச்சுக்கோங்க. அதுக்காக எல்லா விஷயத்துலையும் கிடையாது, விட்டு கொடுத்து போக வேண்டிய விஷயத்தில் மட்டும் விட்டு கொடுத்து போகணும், இல்லைன்னா ஏமாளியும் ஆக்கிடுவாங்க. திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். சுபகாரியங்களில் உங்கள் நண்பர்களை சந்திக்கின்ற வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். கோர்ட் கேஸ் வழக்கு விஷயங்கள் சிலருக்கு சாதகமாக அமையும். ஜாபை பொறுத்தவரையிலே டீச்சிங் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு டீச்சராக, ப்ரொஃபஸராக, லெக்சராக, டீனாக, ஹெச்ஓடியாக, பிரின்சிபலாக, எஜுகேஷன் கன்சல்டண்ட்டாக இருப்பவர்கள், டியூஷன் சென்டர் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். ஐடி துறையில் பணியாற்றுபவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். மாணவர்களுக்கு நன்மையான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு அஞ்சனை மைந்தன் ஆஞ்சநேயர் வழிபாடு. ஆஞ்சநேய பெருமானுக்கு வெத்தலை மாலை சாத்தி வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. மிதுன ராசி அன்பர்களே, உயர்வான நாள். நல்ல சிந்தனைகள் வரும். ஒரு விஷயத்தை நம்ம வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணணும்னா ஃபஸ்ட்டு நம்ம உட்காந்து திங்க் பண்ணணும், அடுத்து பிளான் பண்ணணும், அடுத்து எக்ஸிக்யூஷன் பண்ணணும். இதுதான் வந்து சக்ஸஸ்க்கான ஸ்டோரி. சும்மா ஏனோ தானோன்னு பண்ணால் எல்லா விஷயத்துலையும் சக்ஸஸ் வராது. இது நான் சொல்லலை, அறிஞர்கள் சொன்னது. திருமண, விவாகம், கல்யாணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. வரன்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. ப்ரொஃபைல் வெரிஃபிகேஷன்லாம் கரெக்டாக பண்ணிடுங்க. Beauty parlour, gym, saloon, sports equipment சம்மந்தப்பட்ட கடை வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபத்தை தரக்கூடிய நாள். ஒரு ஏஜென்சி எடுத்து நடத்தணும், இல்லை ஃப்ரான்ச்சைசி எடுத்து நடத்தணும் அப்படின்னு சில பேர் முயற்சி செய்வார்கள். அது சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் முன்னேற்றத்தை தரும் நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சுதர்சனர் சக்கரத்தாழ்வார் வழிபாடு. சக்கரத்தாழ்வாருக்கு பானகம் நைவேத்தியம் செய்து வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. கடக ராசி அன்பர்களே, கவலைகளை மறக்க வேண்டிய நாள். எல்லா விஷயத்தையும் நினச்சி மனசில் போட்டுட்டு இருந்தால் கஷ்டம். கவலை வருந்தான், அதுக்காக அதையும் நினச்சிட்டு இருக்காதீங்க. அடுத்த விஷயத்தை நோக்கி போயிட்டுருக்கணும், அதான் லைஃப்ங்கிறது. மாணவர்களுக்கு நன்மையான நாள். குறிப்பாக வெளிநாட்டில் படிக்கும் மாணவர்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். எக்ஸாம்ஸ், பரீட்சைகள் எல்லாம் நல்ல ரிசல்ட் வரும். அதே மாதிரி பார்ட் டைம் ஜாப்காக முயற்சி எடுத்தவர்கள் எல்லா சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் நல்ல செய்திகள் வந்து சேரும். ரிசர்ச் சம்பந்தப்பட்ட படிப்பு படிக்கும் மாணவர்களுக்கும் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். விவசாயிகளுக்கு ஏற்றமும் இறக்கமும் இருக்கும். கடல் சார்ந்த தொழில் செய்பவர்கள், அக்வாரியம் வைத்திருப்பவர்கள், அதே மாதிரி பிளாஸ்டிக் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், மேனுஃபேக்சரிங் யூனிட் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வல்லப கணபதி வழிபாடு. வல்லப கணபதிக்கு நீங்கள் அருகம்புல் சாத்தி வழிபடுவது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு. சிம்ம ராசி அன்பர்களே, வரவுகள் வருகின்ற நாள். வர்ற வரவை வந்து கரெக்டாக பிளான் பண்ணிக்கிங்க. பத்து ரூபா வந்ததுன்னா ஒரு ரூபாயாவது எடுத்து வைக்கணும். இன்றைக்குள்ள காலத்தில் செலவுகள் கூடிட்டே போகுது. வரவு வருதோ இல்லையோ செலவுகள் கூடுது. அதனால் வர்ற போது அதை வந்து சேமிக்கிறதுக்கு கற்றுக்கணும். பேங்க் இன்சூரன்ஸ் துறையில் இருப்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். ஜாபை பொறுத்தவரையிலே சேல்ஸ், மார்க்கெட்டிங், பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு லாபத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். நல்ல அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். ஜாபில் ஒரு நல்ல ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனையும் ஒரு அச்சீவ்மெண்ட்டையும் தரக்கூடிய நாளாக இருக்கும். பெண்களுக்கு நினைத்ததை சாதிக்கக்கூடிய தைரியம் வரும். காதலர்களுக்கு காதல் இனிக்கும். தம்பதிகளிடையே ஒற்றுமை கூடும். குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சிலருக்கு நல்ல செய்தி வந்து சேரும். பிரயாணங்கள் பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துர்க்கை அம்மன் வழிபாடு. உங்கள் துன்பத்தை தீர்க்கும் வழிபாடு. துர்க்கை அம்மனுக்கு நீங்கள் சிவப்பு நிற குங்குமத்தால் அர்ச்சனை செய்து வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது. கன்னிராசி அன்பர்களே, நினைத்ததை சாதிக்கக்கூடிய நாள். நல்லதோ கெட்டதோ இதை நான் பண்ணணும் அப்படின்னு களத்தில் இறங்குவீங்க, சாதிப்பீங்க. பெண்களுக்கு அற்புதமான நாள். மாணவர்கள், குறிப்பாக வேலை தேடும் மாணவர்கள், படித்து முடிச்சாச்சு, கிராஜுவேஷன் பண்ணியாச்சு, இல்லை மாஸ்டர்ஸ் பண்ணிட்டோம், வேலை தேடுறோம், அப்படிப்பட்ட மாணவர்களுக்கு ஏதோ ஒரு நல்ல செய்தி வந்து சேரும். வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும் முயற்சி செய்பவர்களுக்கும் சிலருக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். திருமணம் சம்பந்தப்பட்ட, விவாகம் சம்பந்தப்பட்ட, கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இந்த தடைகள் சிலருக்கு கொஞ்சம் குறையும். பிஸ்னஸை பொறுத்தவரையிலே ஹாஸ்பிட்டல் நடத்துபவர்கள், clinic, pharmacy, medical stores, laboratory வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபத்தை தரக்கூடிய நாள். உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. சாப்பாட்டு விஷயத்தில் ரொம்ப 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 கவனம் தேவை. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சரபேஸ்வரர் வழிபாடு, சங்கடம் தீர்க்கும் வழிபாடு. சரபேஸ்வரருக்கு நீங்கள் வில்வத்தால் அர்ச்சனை செய்து வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. துலாம் ராசி அன்பர்களே, நல்ல செய்திகள் வருகின்ற நாள். குறிப்பாக வெளிநாட்டில் போய் படிக்கணும் அப்படின்னு முயற்சி செய்யும் மாணவர்களுக்கு, நமக்கு இங்கே நீட்டில் வந்து நமக்கு சரியான ஸ்கோர் பண்ண முடியல, ஸோ வெளிநாட்டில் போய் ஒரு மெடிக்கல் காலேஜில் படிக்கலாம் அப்படின்னு முயற்சி செய்யும் மாணவர்களுக்கு அது சம்பந்தமான விஷயங்களில் நல்ல செய்திகள் வந்து சேரும். அரசியல்வாதிகள், அரசியல் துறையில் இருக்கிறவங்க, சமூக சேவையாளர்களுக்கெல்லாம் நல்ல ரெக்கக்னிஷன் தரக்கூடிய நாள். பெண்களுக்கு உடல் ஆரோக்கிய விஷயத்திலே முன்னேற்றம் ஏற்படும். அதே மாதிரி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனவர்கள், சர்ஜரியோ ஆப்ரேஷனோ செய்து கொண்டவருடைய உடல்நிலையில் முன்னேற்றம் உண்டு. I T, B P O, call centre, telecom செக்டரில் வேலை செய்பவர்களுக்கு ப்ரமோஷன் விஷயம் அல்லது இன்க்ரிமெண்ட்ஸ் விஷயம், இல்லைன்னா எதிர்பார்த்த டிரான்ஸ்ஃபர், லொக்கேஷன் சேஞ்ச், ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குபேரர் வழிபாடு. குபேரரை பச்சை குங்குமத்தால் அர்ச்சனை செய்து வழிபடுவது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. விருச்சிக ராசி அன்பர்களே, சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எல்லா விஷயத்திலையும் நிதானமாக, பொறுமையாக, அமைதியாக, கவனமாக இருக்க வேண்டிய நாள். மாணவர்களுக்கு படிப்பிலே கூடுதல் உழைப்பு தேவைப்படும், கூடுதல் முயற்சி தேவைப்படும். அரை மணி நேரம் படிக்கிறோமா ஒரு மணி நேரம் படிக்கிறோமாங்கிற முக்கியம் கிடையாது. Concentration is very very important. அதே மாதிரி ஜாபை பொறுத்தவரையிலே சில நெருக்கடிகள் இருக்கும். உங்களோட சுப்பீரியரோ மேனேஜரோ சூப்பர்வைசரோ ஏதோ ஒரு தொல்லை கொடுப்பார். வேறு வழி இல்லை, கொஞ்சம் பொறுமையாக இருங்க. மேனுஃபேக்சரிங் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், இம்போர்ட் எக்ஸ்போர்ட் லாஜிஸ்டிக்ஸ் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், அதே மாதிரி மளிகை கடை, சூப்பர் மார்க்கெட், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபத்தை தரக்கூடிய நாள். பிரயாணங்கள் பயணங்கள் பொழுது கொஞ்சம் கவனமாக இருங்க. ஓவர் ஸ்பீடு வேண்டாம். டிராஃபிக் ரூல்ஸை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். இன்றைக்கி நிறைய பேர் அது பண்ணுறதே கிடையாது. நம்ம நம்மளை நம்ம தான் காத்துக்கணும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்பன் வழிபாடு. ஐயப்பனுக்கு நீங்கள் துளசி சாத்தி வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. தனுசு ராசி அன்பர்களே, முக்கியமான முடிவுகளை எடுப்பதற்கு வாய்ப்பை தரும் நாள். வாழ்க்கையில் சில நேரத்தில் சில டிசிஷன்ஸ் எடுத்தான் ஆகணும். அது கரெக்டான டிசிஷனோ இன்கரெக்டான டிசிஷனோ, ரைட்டோ ராங்கோ எடுத்தாகணும். அப்படிப்பட்ட டிசிஷனை எடுக்கக்கூடிய வாய்ப்பை தரக்கூடிய நாள். அது லைஃபாக இருக்கலாம், ஜாபாக இருக்கலாம், பிஸ்னஸாக இருக்கலாம், இல்லை பர்சனல் மேட்டராக இருக்கலாம், எதுனா கூட இருக்கலாம். மாணவர்களை பொறுத்தவரை அனுகூலத்தை தரக்கூடிய நாள். ஜாபை பொறுத்தவரையில் சிலருக்கு இந்த ஜாபை விட்டு மாறலாமா, நமக்கு ஒர்க்கிங் ஹவர்ஸ் சரியாக இல்லை, டிஸ்டன்ஸாக இருக்குது, இல்லை ஒர்க் ப்ரெஷர் இருக்குது, ஒரு கரியர் ஷிஃப்ட் வேணும், இந்த மாதிரி ஏதாவது மனசில் ஓடும். உங்கள் சுய ஜாதகத்தை பாருங்கள். தசா தசா புத்தியெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அனுகூலமாக இருந்தால் தைரியமாக நீங்கள் முடிவெடுக்கலாம். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. விக்னங்களை தீர்க்கும் வழிபாடு. விநாயகப் பெருமானுக்கு நீங்கள் காரிய சித்தி மாலை பாராயணம் செய்து வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் நீலம். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்று.
மகர ராசி அன்பர்களே, செலவுகள் கூடும் நாள். தேவையில்லாத ஏதாவது ஒரு செலவு, ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம், அவங்களுக்கு மொய் எழுதணும், இல்லை ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு போகணும், இல்லை வீட்டுக்கு நாலு பேர் வந்துட்டாங்க, ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறாங்க ஒரு இடத்துக்கு போவோம், கொஞ்சம் என்ஜாய் பண்ணலாம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு செலவு இன்றைக்கி வந்து சேரும். திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே முன்னேற்றம் ஏற்படும். ஃபுட் கேட்டரிங் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஹோட்டல், ரெஸ்டாரண்ட், பார் நடத்துபவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். அதே மாதிரி பியூட்டி பியூட்டிஷியனாக இருப்பவர்கள், மேக்கப் ஆர்டிஸ்டாக இருப்பவர்கள், சிங்கராக இருப்பவர்கள், பிளேபேக் சிங்கராக இருப்பவர்கள், மியூசிக் டைரக்டராக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பத்ர காளியம்மன் வழிபாடு. காளியம்மனுக்கு நீங்கள் சிவப்பு குங்குமத்தால் அர்ச்சனை செய்து வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. கும்பராசி அன்பர்களே, நல்ல செய்திகள் வருகின்ற நாள். ஜாபை பொறுத்தவரை ஏதாவது ஒரு நல்ல நியூஸ் வரும். I T, B P O, call centre, telecom செக்டரில் உள்ளவர்களுக்கு ஏதோ ஒரு நல்ல நியூஸ் உங்களுக்கு வந்து சேரும். ஆனால் உங்கள் சுய ஜாதகம் ஓரளவுக்கு அனுகூலமாக இருக்கணும். மாணவர்கள் நினைத்ததை சாதிப்பீர்கள். உங்களுடைய பழைய நண்பர்களை சந்திக்கின்ற வாய்ப்பு கிடைக்கும். இவெண்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி நடத்துபவர்கள், டெக்கரேஷன் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள், பூ வியாபாரம் செய்பவர்கள், அதே மாதிரி காய்கறி வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். மாணவர்கள் தன்னம்பிக்கையோடு இருக்கணும். பெண்கள் ஆரோக்கியம் மேம்படும். சிலருக்கு புது நட்புகள் உருவாகும். காதல் விஷயத்தில் கவனம் தேவை. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. முருகப்பெருமானை ஓம் சரவணபவ அப்படின்னு குறைந்தபட்சம் ஆறு முறை சொல்லி காலை மாலை ரெண்டு நேரம் கும்பிட்டு வாங்க, நல்லதே நடக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. மீன ராசி என்பர்களே, எனர்ஜெட்டிக்காக இருக்க வேண்டிய நாள். எல்லா விஷயத்தையும் பாசிட்டிவாக அப்ரோச் பண்ணுங்க. கோச்சிங் சென்டர் நடத்துபவர்கள், டியூஷன் சென்டர் நடத்துபவர்கள், ஆன்லைனில் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். அதே மாதிரி ஜாபை பொறுத்தவரையிலே ப்ரொஃபஷன் எடுத்தோம்னா டாக்டராக, சர்ஜனாக இருப்பவர்கள், ஃபிசியோதெரபிஸ்டாக இருப்பவர்கள், யோகா ட்ரைனராக இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பெண்கள் இந்த வம்பு பேசுகிற விஷயத்தை கொஞ்சம் இன்றைக்கி தவிர்க்க வேண்டிய நாள். ஏதாவது சொல்லி மாட்டிப்பீங்க. அதே மாதிரி தம்பதிகள் விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். குழந்தை பாக்கியத்துக்காக மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுக்கும் சம்பதி தம்பதிகளுக்கு சிலருக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான வழிபாடு துர்க்கை அம்மன் வழிபாடு. துர்க்கை அம்மனை நீங்கள் இரண்டு நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. நன்றி, வணக்கம்.